பதினோரு ஆண்டுகள் நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை என்னங்க அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி மக்கான் கப்படா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள் வறுமை அப்படியே இருந்துச்சு வறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடிந்தது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இந்தியாவில் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலர் அதாவது நூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் பெறக்கூடியவர்கள் நாட்டினுடைய மக்கள் தொகையில பதினாறு நம்ம ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த பத்தாண்டுகள் கழிச்சு பாருங்க அதை வெறும் சதவீதத்திற்கு இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா பத்து சதவீதம் நெட்டா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்டியில் இருந்து அதிகப்படியான

உஜ்வல யோஜனா திட்டமாக இருக்கட்டும் ஜன்தன் யோஜனா திட்டமாக இருக்கட்டும் ஆயுஷ்மன் பாரத் ஆகும் எல்லா திட்டத்தையும் ஒரே வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம் அன்பு சொந்தங்கள பார்க்கும் பொழுது மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியாக கிடையாது காரணம் என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உலவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும் மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உழவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அரசின் மீது திட்டத்தின் மீது செய்யாமல் நான்கு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி இருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநே வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்தில் நிம்மதியாக வெட்டுப்படாம வீட்டுல பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் தென் தென்பகுதிக்கு போனீங்கன்னா சாதி வன்முறையில கொள்றாங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார் எங்கேயும் யாருக்கும் நிம்மதியில்லாத வாழ்க்கை தமிழகத்துல கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அன்பு சொந்தங்களே அமித்ஷா ஜி அவர்கள் சாதாரண நேரத்துல வரல ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டில் இரண்டு சட்டங்கள் இரண்டு இருந்ததை ஒழித்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் காஷ்மீர் நிம்மதியை பார்க்கணும் அது இல்லை அருமை சொந்தங்களே வடகிழக்கு பாருங்கள் வடகிழக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள் மக்கள் அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில் தன்னுடைய துப்பாக்கியை விட்டுவிட்டு அறவழியில ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை மூன்றாவது மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார் இவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்தியாவிலே நக்சல் பிடித்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு காட்மண்டுவில் ஆரம்பித்து திருப்பதி வரை நக்சல்கள் இருந்தார் ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முடியும் பொழுது நக்சல் முக்த் பாரத் பாரதத்திலே நக்சலிசம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று கடைசியாக இந்த நக்சல் ஒரே ஒரு மலையில கரிகட்டா பகுதியில் பதுங்கி இருக்கின்றார்கள் அதையும் ஒழித்து கட்டப்போகின்ற அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படப்பட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் அதற்காகத்தான் குறிப்பாக பூத்துல வேலை செய்யறவங்க மாவட்டத்துல வேலை செய்யறவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் மதுரையில் அழைத்து நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் அன்பு சொந்தங்களே ஒரு சங்கல்பத்தோடு செல்லுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஒற்றை இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் ஒற்றை இலக்கு வேறு எதுவும் நமக்கு இலக்காக இருக்க கூடாது என்று சொல்லி நன்றி வந்திருக்கிற மேடை தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்